காற்று புகாத இடத்துல கூட அதானி பூந்துருவார். தமிழ்நாட்டில் முந்தானேத்து வரைக்கும் வில்லனா இருந்தார், முந்தானேத்து நல்லவனா மாட்டார். ஏன்? நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஒரு கேட்வே ஆஃப் டெரரிசம் அப்படின்னு ஒரு மாநிலத்தை கேட்வே ஆஃப் டூரிசம் மாத்தி காட்டியிருக்காரு. டூரிசம் வந்து எகிரி போய் கிடக்கு. ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் பேர் போன ஒரு வருஷம் மட்டும் வந்தவங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இந்த பாபா பாபர் மசூதி இடிச்சுட்டு அந்த இடம் வந்து அயோத்தி ராமருக்கு சொந்தமானதான், அவருடைய ஜன்மஸ்தான் தான் அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சு. நான் திடமா நம்புறேன், இந்த ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர்கள் இந்த த்ரீ செவன்டியை நீக்கி இந்தியாவுல சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பாதுகாத்திருக்கிறார்கள் மூணு மாசம் கண்கூடா பார்த்த உச்ச நீதிமன்றம் கன்வின்ஸ் ஆகி இந்த தீர்ப்பையும் சொல்லிடுவோம், இதே அவங்க சமாளிப்பாங்க முடிவு பண்ணிருக்காங்க. இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது. இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது. அப்ப யார் கொடுத்த தீர்ப்பு? ராமர் கொடுத்த தீர்ப்பு. கீழே ஜட்மெண்ட்ல கையெழுத்தே கிடையாது. அஞ்சு நீதிபதிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடாம இந்த ஜட்மெண்ட்டை சொல்ல முடியுதுன்னா அதற்கு காரணம் இந்த த்ரீ செவன்டி. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன இந்த பத்தாண்டுகளில். அதுல ரொம்ப முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இந்த த்ரீ செவன்டி. இன்னமும் நிறைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் நடக்க இருக்கின்றன. முப்பத்தி ரெண்டு வருஷமா பூஜை இல்லாத இடத்துல கோயில்ல பூஜை எப்படி நடக்குது? அப்ப இதெல்லாம் நடக்க முடியுமான்னு சொன்னாங்களே, எப்படி சாத்தியமாச்சு? அப்ப இவர்களுக்கு மனம் இல்லை, பாரபட்சமா இருந்தாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தென் இப்ப இண்டஸ்ட்ரி ஃபுல்லா உள்ள போயிடுச்சு. காற்று புகாத இடத்துல கூட அதானி பூந்துருவார். தமிழ்நாட்டில் முந்தானேத்து வரைக்கும் வில்லனா இருந்தார், முந்தானேத்து நல்லவனா மாட்டார். ஏன்? நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. முதலீட்டாளர் மாநாட்டில் அதானி வரணும். நம்ம பிஜேபி ஐடி விங்லாம் சும்மா இருக்குமா? அதானி பற்றி முந்தானத்து என்ன சொன்னாரு, அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, அதுக்கு முன்னாடி என்ன, அது நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்கட்டுமே, அதுக்குள்ள முடிஞ்சு வச்சு. இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு எனக்கு. அப்ப நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கும்போது பொருளாதாரம் எப்படி வளர்கிறது? அப்படிப்பட்ட பொருளாதாரம் ஜம்மு காஷ்மீர்ல வளரணுமா வேண்டாமா? அந்த வளர்ச்சி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாகிஸ்தானுடைய சதியும் சைனாவுடைய சதியும் உள்ளெடுத்துட்டு இங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. டெரரிஸ்ட் அட்டாக் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு எழுபத்தி ஓரு சதவீதம் குறைஞ்சிருக்கு. பயங்கரவாத தாக்குதல் அதிகாரப்பூர்வமான எழுபத்தோரு சதவீதம் குறைஞ்சிருக்கு. டெரர் இனிஷியேட்டட் இன்சிடென்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் நாற்பத்தோரு இன்சிடென்ட் தான் நடந்தது. வருஷத்துக்கு நூறு ஏதோ நடந்துட்டு இருந்தது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தோரு இன்சிடென்ட் தான். அதாவது சின்னதுல இருந்து பெருசு மொத்த ஈவெண்ட்டு மொத்த இன்சிடென்ட்ஸே நாற்பத்தோரு இன்சிடென்ட் தான். சிவிலியன்ஸ் கில்டு ஐம்பத்தஞ்சு அறுபதுங்கிறது சாதாரணமாக இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு பதிமூணு பேர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்படியே ஹாஃபா குறைஞ்சு ஹாஃபா குறைஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கு. முன்னாடி தான் வந்து வேலை பார்க்கறதுக்கு அஞ்சுவாங்க. நம்ம பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அசருதீன் ஒரு இளைஞர் காவல்துறையில் இருந்தார், போலீஸ் இருந்தார், ஜம்மு காஷ்மீர் போலீஸ் இருந்தார். அவர் பயங்கரவாதிகளால் விடுமுறை நேரத்தில் கொல்லப்பட்டார்.
விடுமுறை நாட்டில் அவர் கொல்லப்பட்ட போது அவருடைய தம்பி எந்திரிச்சு வந்து சொல்றாரு, நான் திரும்ப போலீஸுக்கு போறேன் அப்படின்னு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சாத்தியமா? அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போய் அவங்க வீட்டில் போய் பார்த்து வந்தாங்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில். அப்ப எப்படிப்பட்ட மனநிலை மாற்றம் அங்க வந்திருக்கு பாருங்க. எதிரே இருக்கக்கூடியெல்லாம் பயங்கரவாதிகள் இருந்துச்சு, கல்லடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கல்லடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ராணுவத்தின் மீது. இப்ப எல்லாருக்கும் ஆதரவு. பதினஞ்சு நாள் முன்னாடி ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அத்தனை பேர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேரம் வந்து பார்த்துட்டு போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்டை இந்த மத்திய அரசு செஞ்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, வேற இதுக்கு முன்னாடி வந்து சாத்தியமா இருக்கான்னு பாருங்க. மூணு குடும்பம் மட்டும்தான் இருந்த இடத்துல இப்போது செஞ்சிருக்காங்க. ஏழு புது மெடிக்கல் காலேஜ், ஏழு புது மெடிக்கல் காலேஜ் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில், இருபத்தெட்டு பிஎஸ்சி நர்சிங் காலேஜஸ், பத்தொன்பது பிஎஸ்சி பாராமெடிக்கல் காலேஜஸ், எண்ணூறு எண்ணூறு எம்பி மொத்தமே இது வரைக்கும் ஐநூறு எம்பிபிஎஸ் சீட் தான் இருந்துச்சு அந்த ஊர்ல. எண்ணூறு எம்பிபிஎஸ் சீட் வந்து கூட்டிட்டாங்க. ஆயிரத்தி முந்நூறு எம்பிபிஎஸ் சீட் ஜம்மு காஷ்மீர்ல நமக்கு இணையா கிட்டத்தட்ட. எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கிலோமீட்டருக்கு ரோடு புதுசா போட்டு வச்சிருக்காங்க. சொல்லிக்கிட்டே போலாம், சொல்லிக்கிட்டே போலாம். டூரிசம் வந்து எகிரி போய் கிடக்கு. ஒரு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் பேர் போன ஒரு வருஷம் மட்டும் வந்தவங்க, ஒரு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் பேர் ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும். ஒரு கேட்வே ஆஃப் டெரரிசம் அப்படின்ற ஒரு மாநிலத்தை கேட்வே ஆஃப் டூரிசம் மாத்தி காட்டியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட விஷயம், சாதாரணமா செய்ய முடியுமா? அந்த பிரச்சனையில இப்ப டிசம்பர் மாசம் தீர்ப்பு வந்தது. என்னுடைய பார்வை, இந்த த்ரீ செவன்டி சட்டம் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்துல, த்ரீ செவன்டி சட்டம் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்துல அயோத்தி வெர்டிக்ட் வந்துச்சு. இந்த த்ரீ செவன்டி நீக்கப்படுது தொண்ணூறாம் நாள் நவம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி, if I'm not wrong, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இந்த பாபா பாபர் மசூதி இடிச்சுட்டு அந்த இடம் வந்து அயோத்தி ராமருக்கு சொந்தமானதான், அவருடைய ஜன்மஸ்தான் தான் அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சு. நான் திடமா நம்புறேன், இந்த ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர்கள் இந்த த்ரீ செவன்டியை நீக்கி இந்தியாவுல சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பாதுகாத்திருக்கிறார்கள் மூணு மாசம் கண்கூடா பார்த்த உச்ச நீதிமன்றம் கன்வின்ஸ் ஆகி இந்த தீர்ப்பையும் சொல்லிடுவோம், இதையும் அவங்க சமாளிப்பாங்க முடிவு பண்ணிருக்காங்க. அது இறைவனுடைய கடை தான். இன்னைக்கு தலைமை நீதிபதியாக கூடிய திரு சந்திரசூட் அவர்கள் சொல்றார், அந்த நீதி ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நீதிபதிகள் வழக்கமா இரண்டு பேருக்கு மேல இருந்து தீர்ப்பு சொன்னாங்கன்னா, அமர்வு பெஞ்ச் இருந்துச்சுன்னா அவங்க வழக்கமா கூடி உட்கார்ந்து பேசி, நான் இது சொல்ல போறேன், நீங்க சொல்ல போறீங்க, நீங்க எதிர்க்கிறீங்களா, நான் மறுக்கிறேன்னா என்னுடைய பாயிண்ட் எஸ், உங்களுடைய பாயிண்ட் நோ அப்படின்னு சொல்லி பேசி வச்சு போடுவாங்க. அப்புறம் வந்து நாலஞ்சு நீதிபதிகள் இருந்தாங்கன்னா அந்த நீதிபதிகள் எழுதுறதுன்னு ஒருத்தர் இருப்பார். அந்த தீர்ப்புல ரஞ்சன் கோகை அவர்கள் தலைமை நீதிபதியாக இருக்கும்போது டி ஒய் சந்திரசூட் அவர்கள் அந்த அஞ்சு நீதிபதிகள் இருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய நீதிபதி அங்க இருக்கிறார். அந்த அஞ்சு பேர் இருக்கும்போது அன்னைக்கு என்ன முடிவு பண்ணிடுறாங்க, நாம அஞ்சு பேரும் என்ன சொல்ல போறோம்னு யார்ட்டையும் சொல்றது கிடையாது. நம்ம அஞ்சு பேரும் என்ன எழுதிக்கணும்னு யார்ட்டையும் சொல்றது கிடையாது. இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது. இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது. அப்ப யார் கொடுத்த தீர்ப்பு? ராமர் கொடுத்த தீர்ப்பு.
கீழே ஜட்மெண்ட்ல கையெழுத்தே கிடையாது. அப்ப அஞ்சு நீதிபதிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடாம இந்த ஜட்மெண்ட்டை சொல்ல முடியுதுன்னா அதற்கு காரணம் இந்த த்ரீ செவன்டி. இந்த த்ரீ செவன்டியை நீக்கி மூணு மாசம் இந்தியாவில் எங்கேயுமே ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்காத போது நீதிமன்றத்துக்கே ஒரு கன்விக்ஷன் வருது. ஆஹா, இவங்க பயங்கரமான ஆளுங்க, செஞ்சிருவாங்க அப்படின்னு. எதிர்கால சந்ததி மறக்கக்கூடாத நாலு பேர். ஏன் நீதித்துறை நான் சேர்த்து சொன்னேன்னா, பாரத பிரதமர் எப்பயுமே சொல்றார், சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லாருக்கும் வளர்ச்சி, சப்கா விஸ்வாஸ், எல்லாருடைய நம்பிக்கை, நீதித்துறையும் சேர்த்து. நீதித்துறை நம்புது, ஆஹா இவங்க வந்து அசாத்திய சாதகம், எதனால செஞ்சிருவாங்க, சப்கா விஸ்வாஸ். இப்ப சப்கா பிரயாஸ் அதையும் சேர்த்துருக்காரு. என்ன அர்த்தம்? நான் மட்டும் தேர்தெழுத்தா, நான் மட்டும் வடம் பிடிச்சா நாடு முன்னேறாது, எல்லாரும் வாங்க, எல்லாரும் நீதித்துறை வாங்க, விஜிலன்ஸ் வாங்க, எலெக்ஷன் கமிஷன் வாங்க, எல்லாரும் வாங்க, முழுக்க முழுக்க எல்லாரும் சேர்ந்து இருப்போம்னு சொல்லிட்டு எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய விஷயமா பண்ணியிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் ஆப்வியஸ்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அடுத்ததாக அவருடைய வலதுகரமாக ஒரு ராமனுக்கு எப்படி லக்ஷ்மணனோ அது போல திரு அமித்ஷா அவர்கள், அவருக்கு சற்றும் சளைக்காம திரு அஜித் தோவல் அவர்கள். அவர் சர்வ வியாபி மாதிரி இருக்கார், எங்க இருக்கிறாருன்னே தெரியல, எல்லா இடத்துலையும் இருக்கார், அது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் மாதிரி. அதற்கு பிறகு நம்முடைய தமிழ்நாடு கேடர் ஐபிஎஸ் ஆபீசர் திரு விஜயகுமார் அவர்கள். இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மாநிலத்தை எவ்வளவு பியூட்டிஃபுல்லா வச்சிருந்தாங்க. உமர் அப்துல்லா இருந்து மெஹபூபா முப்தியிலிருந்து பதறி அடிச்சு கதறி த்ரீ செவன்டி முடிஞ்சு போச்சு பாஸ், அதெல்லாம் பழைய கதை. அப்புறம் உங்களுக்கு மாநில அந்தஸ்தே கிடையாது, ஐயோ யூனியன் டெரிட்டரி தான், அதே ரெண்டா பிரிச்சாச்சு, லடாக் தனி. என்னங்க சொல்ற, இதுக்கு மேல பேசினா அதையும் பிரிச்சுடுவோம். இரு, போதும் போதும் போதும். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன இந்த பத்தாண்டுகளில். அதுல ரொம்ப முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இந்த த்ரீ செவன்டி. இன்னமும் நிறைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் நடக்க இருக்கின்றன. நன்றி.